Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல கலர்ஃபுல்லான ஈஸியான ஒரு ரெசிபி, வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக வெறும் 15 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாங்க. நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சர் ஜாரில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பதத்துக்கு இது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைப்பட்ட பிறகு இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பால் சர்க்கரை, பால் எல்லாமே அளந்துக்கங்க. நான் ஆஷிர்வாத் பிராண்ட் மாவு தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். அதுலேயே நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்தது. இப்போ இதோட ஒரு சிட்டிகை உப்பும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 3/4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால், ஒரு கப் கோதுமை மாவு எடுத்தோம், அதே கப்பில் 3/4 கப் அளவு சர்க்கரை, காய்ச்சி ஆறின பால் சேர்த்துட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. முட்டை உங்களுக்கு தேவையில்லாட்டி நீங்கள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. கூடவே ஸ்ட்ராபெரி எசன்ஸ், முட்டையோட வாசம் வராமல் இருக்கிறதுக்கும் நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கும் ஸ்ட்ராபெரி எசன்ஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்து இது மாதிரி பல்ஸ் மோடில் 2 சுற்று சுற்றி எடுத்திங்கன்னா கேக் மாவு ரெடி. கஷ்டப்படாமல் கட்டிகள் இல்லாமல் ஈஸியாக மிக்சர் ஜார்லேயே மாவை இந்த பதத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ மாவை எடுத்தாச்சு. இதை ஊற்றி வேக வைக்கிறதுக்கு இது மாதிரி டீ கப் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இல்லாட்டி டீ டம்ளர் எடுத்துக்கலாம். குட்டி குட்டி பவுல் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சில்வர் பாத்திரத்தில் எதுவாக இருந்தாலும் கொஞ்சமாக நெய் தடவிட்டு ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் டீ கப்லேயே ஊற்றிருக்கேன். நெய்யோ எண்ணெயோ எதுவுமே தடவலை. இது வெந்த பிறகு இதில் ஒட்டாமல் வரும். அதனால தான் நான் இந்த டீ கப்பில் ஊற்றி ஊற்றி ஃபில் பண்ணி எடுத்திருக்கேன். முழுசாக ஊற்றிடாமல் இது மாதிரி பாதி அளவுக்கு மட்டும் ஊற்றி ஃபில் பண்ணிக்கோங்க. எத்தனை கப்பு தேவைப்படுதோ அத்தனை கப்பில் ஊற்றி நிறவை எடுத்துக்கோங்க. இதை இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணீர் ஊற்றி நல்லா தண்ணீர் கொதி வந்த பிறகு இட்லி தட்டை போட்டு இது மாதிரி வரிசலாக அடுக்கிடுங்க. அடுக்கிட்டு இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 12லேருந்து 15 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். நல்ல சூப்பரான கலர்ஃபுல்லான கேக் ரெடி. நல்லா வெந்து வெடிச்சிருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சுவையாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு நீங்களும் இந்த சாஃப்டான ஹெல்த்தியான கேக் ரெசிபியை வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை வச்சு கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். கடையெல்லாம் வாங்கினா மைதா மாவு, பேக்கிங் பவுடர்லாம் அதிகமாக சேர்த்துருப்பாங்க. ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில ஹெல்த்தியான பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக சாஃப்டாக செஞ்சு கொடுக்கலாம். மாலை நேரத்தில் டீ காஃபியோடு இது மாதிரி சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா 2 எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக சுவையாக இருக்கும். கலர்ஃபுல்லாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி கடையில் அதிக காசு கொடுத்து வாங்க வேண்டியதே இல்லை. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.